வேணி, அன்னைக்கு ஆனந்த் சாயங்காலம் கடைக்கு வந்தான். உன்னை கல்யாணம் செஞ்சுக்க போற சந்தோஷத்துல இருந்தான். கோவா போறதாகவும் எஸ்டேட் பங்களால தேனிலவுக்கு உன்னை அழைச்சிட்டு போறதாகவும் உனக்கு புடவை எடுத்திருந்ததை காட்டினா, தாலிய காட்டினா, ரொக்கமா பணம் வச்சிருக்கிற பேங்க் பாஸ்புக்கையும் காட்டினான். எஜமானரு கல்யாணத்துக்கு காசு கொடுக்க போறதையெல்லாம் சொன்னான். பாவா சொல்லுங்க பாவா, என்ன சொல்லி அவரை அனுப்பிச்சிங்க? என்ன சொல்லி? ஒன்னும் சொல்லல வேணி, ஒண்ணுமே சொல்லல. பின்ன ஏன் அந்த ஆளு திடுதிப்புன்னு புறப்பட்டு போயிட்டாரு? என்ன சொன்னீங்க பாவா? எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி இருக்கிறதா சொல்லிட்டீங்களா? குழந்தை இருக்கிறதா சொல்லிட்டீங்களா? இல்ல வேணி, குழந்தை இருக்கிறதா சொன்னீங்களா? கெட்டு போன பொண்ணுன்னீங்களா? என்ன விஷம் வச்சிங்க என் பேர்ல? அத்தனை ஆசையோட கல்யாணம் கட்டிக்க வந்தவரு திடீர்னு எப்படி மனசு மாறி இருக்க முடியும்? சொல்லுங்க பாவா, சொல்லுங்க, என்ன சொல்லி அனுப்புனீங்க? ஒன்னும் சொல்லல வேணி, ஒன்னும் சொல்லாமலேயே அனுப்பிட்டோம். ஆட்டம் க்ளோஸ். வேல்முத்து கை தட்டி விட்டு மிரள பார்த்து கண்ணீரில் கண்ணில் கண்ணீர் விட்டான். கை கழுவ முடியல, அழுக்கு போல தேய்ச்சு தேய்ச்சு தேய்ச்சு. வேணி சற்று நேரம் பிரமிப்புடன் பார்த்து கொண்டிருந்தாள். அவளுக்கு முதலில் புரியவில்லை. அப்புறம் புரியத் தொடங்க, பாவா என்று லேசாக கூப்பிட்டாள். வேல்முத்து திரும்ப, அனுப்பிச்சிட்டிங்களா பாவா? வேல்முத்து லேசாக தலையாட்டினான். அருகில் இருந்த பெட்டியை காட்டினான். வேணி சட்டென்று வெறி வந்தவள் போல அந்த தகர பெட்டியை வலுவில்லாத பூட்டை கல்லை போட்டு தட்டி பெட்டி மூடியை திறந்தாள். பெட்டிக்குள் ஒரு சேலை, ஒரு தங்கத்தாலி, ஒரு டேப் ரிகார்டர், ஒரு ஃபாரின் சோப், ஒரு கை கடிகாரம், ஒரு பாஸ்புக் இருந்தது. அந்த பச்சை சேலையை வேணி கண்ணீர் பொங்க மனதில் தேய்த்து கொண்டாள். பாவா, என்கிட்ட சொல்லவே இல்லையே பாவா, அவர் வந்திருந்ததா? வேல்முத்து சுவரையே பார்த்து கொண்டிருக்க, சொந்த மகளுக்கு துரோகம் செய்வீங்களா பாவா? எங்க அம்மா இறந்து போறப்போ சொன்னது நிஜமாவா பாவா? உங்க அப்பாவை நம்பவே நம்பாதன்னு சொல்லிட்டு செத்து போனாங்க. அப்போ எனக்கு விவரம் தெரியல பாவா, இப்ப தெரியுது. அந்த ஆளுகிட்ட என்ன சொன்னீங்க பாவா, சொல்லுங்க. வேல்முத்து அவளை பயத்துடன் பார்த்தான். வேணி, உன்கிட்ட சொன்னா யார்ட்டையும் சொல்லிட மாட்டியே, உங்க அப்பனை காட்டி கொடுத்துட மாட்டியே, என்ன பாவா சொல்றீங்க என்று கிரீச்சிட்டு கத்தினாள். இதை கேட்ட பரிமளா உள்ளே வந்து, என்ன இவ்வளவு சத்தம் அப்பனும் பொண்ணும் என்றவள் அந்த பெட்டி திறந்திருப்பதையும் வேணியின் கையில் சேலையையும் தங்கச் சங்கிலியையும் டிரான்சிஸ்டரையும் ஃபாரின் சோப்பையும் பார்த்து சொல்லியாச்சா என்றாள் வேல்முத்துவை பார்த்து. முத்து அவளையும் பயத்துடன் பார்த்து சொல்லல, காட்டியாச்சு என்றான். அடப்பாவி என்றாள். நேராக வேணியிடம் வந்து அந்த பொருட்களை பிடுங்கிக் கொண்டு மறுபடி அவசரமாக பெட்டியில் திணித்து, வேணி, உங்க அப்பா வாயில வந்ததை உளருவாரு, அதெல்லாம் கண்டுக்காத, வாம்மா நம்ம ரெண்டு பேரும் சினிமா போலாம் என்றாள்.
இல்ல இல்ல, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும். எங்க அவரு? எங்க அவரு? யாரு? ஆனந்த். அதான் சொன்னேன்ல, அன்னைக்கு வந்து இதையெல்லாம் கொடுத்துட்டு போனப்புறம் வரேன்னு சொல்ல ஆளு வரவே இல்லை. அதையே என்கிட்ட சொல்லல முன்னாடியே? எதை கண்ணு? ஆனந்த் வந்துட்டு போன விவரத்தை. அதான் சொன்னமே கண்ணு. சொல்லல முத்து சொல்லல. யோ, நீதானே சொன்னாப்ல? கிடையாது, யாரும் என்கிட்ட சொல்லல. ஆனந்த் வந்த விவரமும் தெரியாது. அவர் வந்திருந்தாருன்னு தெரிஞ்சிருந்தா நான் சத்தியமா ராசுவை கல்யாணம் கட்டிக்க சம்மதிச்சிருக்க மாட்டேன். அதை பத்தி இப்ப என்ன பேச்சு? உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு, புள்ள பிறக்க போகுது, இப்ப என்ன? விட்டு தள்ளு வேணி, இதெல்லாம் சகஜம்தான். அந்த ஆள் எங்க? என்ன செஞ்சீங்க அவரை? என்ன சொன்னீங்க அவர்கிட்ட? ஒன்னும் செய்யல கண்ணு. அவன் பொருளை கொடுத்துட்டு போனவன் போனவன் தான், வரவே இல்லை. அப்படித்தானே முத்து? வேல்முத்து ஒரே திக்கில் பார்த்து கொண்டு பேசாமல் இருந்தான். வேணியை மஞ்சு கையை தொட்டு மெதுவாக கூப்பிட்டான். வேணி வா, வந்துரு. இந்த மாதிரி சண்டை போடுறது நல்லதில்ல, ராசு கேட்டா கோச்சுப்பாரு. வேணி அவன் சொன்னதை கேட்காமல், மஞ்சு என் கூட வா என்றாள் தீர்மானமாக. எங்க போனோம்? சொல்றேன் வா. ஏன்? வேல்முத்துவிடமோ பரிமளாவிடமோ சொல்லிக் கொள்ளாமல் விருட்டென்று புறப்பட்டு வீட்டை விட்டு வெளியே வந்தாள். மரத்தடியை நோக்கி நடக்கும்போது, மஞ்சு எனக்கு ஒரு சந்தேகம் என்றாள். என்ன வேணி என்றான் மஞ்சு. ஒரு ஆளு கல்யாணம் செஞ்சுக்கிறதா வராரு, கையில சேலை, மாங்கல்யம், பாஸ்புக் எல்லாம் கொண்டு வராரு. எங்க அப்பனை சந்திச்சு காட்டுறாரு. அவ்வளவு ஆசையா ஓடி வந்தவரு சொல்லாம கொள்ளாம போயிடுறாருன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? அவருக்கு திடுதிப்புன்னு வேற சோலி ஏதோ வந்திருக்கும். இல்ல மஞ்சு, இல்ல, விஷயம் அவ்வளவு சின்ன விஷயம் இல்ல மஞ்சு. இப்ப என்ன நீ ஒரு இடத்துக்கு அழைச்சிட்டு போய் அந்த இடத்துல புகார் கொடுக்க என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி கொடுக்கணும். என்ன இடம் வேணி? Police station. அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் மீண்டும் வேணியை கண்கொட்டாமல் பார்த்து, என்ன பேரு சொன்னீங்க என்றார். ஆனந்த், டிரைவர். பேல பேலஸ் ஆர்ச்சார்ட்ல நம்ம சின்னைய செட்டி வீட்டுல டிரைவர். அவரு எஜமானர் பேர் தெரியாதுங்க. பேலஸ் ஆர்ச்சார்ட்ல விடுங்க, கோல்ஃப் பந்தாடு வருவாரு எஜமானர். அவர் தான் சொல்லுமா. ஆனந்த் எங்கேயாவது பாத்தியா? இல்லைங்க, பாக்கலைங்க. ஒன்றரை வருஷமா பாக்கலைங்க. ஒன்றரை வருஷமா மிஸ்ஸிங் ரிப்போர்ட் ஒன்னு இருக்குது. கான்ஸ்டபிள், அந்த எஃப் ஸ்டேஷன் டைரியை எடுங்க. ஆனந்த் பத்தி ஏதாவது தகவல் தெரியுமாமா உங்களுக்கு? ஆளை பார்க்கலைங்க, உடைமைகள் சிலதை பார்த்தேன். புரியும்படி சொல்லுங்க. வேணி முதலில் இருந்து ஆரம்பித்து சொன்னாள். அதை கவனித்து கேட்டுக்கொண்டிருந்தவர் உடனே எழுந்து, வேல் முத்துங்கிறது உங்க அப்பாவா என்று கேட்டார். ஆமாங்க, அவர் கூட என் புருஷன் கோவிந்தராஜு, அப்புறம் முனியப்பான்னு ஒருத்தர், அப்புறம் எங்க சின்னம்மா பரிமளா, அப்புறம் இன்னொருத்தர் வெடவெடன்னு வருவாரு, அவர் பேரு மறந்து போச்சு. எவ்வளவு கடன் வாங்கியிருக்காரு உங்க அப்பா? நிறைய. அந்த கடனை பத்தி ஆனந்த் கிட்ட பேசுனீங்களா? ஒரு முறை சொல்லியிருக்கிறேன். உங்க அப்பாருக்கு என்ன வேலை? மைதானத்து பக்கத்துல பலகார கடை வச்சிருக்கிறாரு. இப்ப இல்லையா? உடம்பு சரியில்லாம இருக்கிறாரு. என்ன உடம்பு? ஒரு மாதிரி பிரம பிடிச்சாப்புல எப்ப பார்த்தாலும் கைய கைய பாத்துக்கிட்டு இருந்தாரு. மண்ணு மண்ணுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இப்ப கொஞ்சம் பரவாயில்ல. எப்போல இருந்து இந்த மாதிரி இருக்குது? வேணி யோசித்து, ஆனந்த் காணாமல் போன அந்த சமயத்துல இருந்துங்க. அதாவது ஆனந்த் வந்துட்டு போனதுல இருந்து. ஆமாங்க. ஆனந்த பத்தி அதுக்கப்புறம் எந்த தகவலுமே இல்லையா? இல்லைங்க. இன்ட்ரெஸ்டிங் என்று அவர் பைக்குள்ளிருந்து எதையோ எடுத்து வாயில் போட்டுக்கொண்டு, வாங்க போலாம் என்றார். எங்க? முதல்ல உங்க உங்க அப்பாவை சந்திக்கலாம். நான் வரலைங்க, எனக்கு அந்த ஆளை பார்க்கவே இஷ்டம் இல்லைங்க. சரி, நான் போய் விசாரிக்கிறேன், நீங்க அப்புறம் வாங்க. மஞ்சு, என்ன டாக்டர் அம்மாட்ட அழைச்சிட்டு போகணும். சரி வேணி. டாக்டர் காமேஸ்வரி அவளை பரிசோதித்து பார்த்துவிட்டு, வேணி, யார் சொன்னா நீ கர்ப்பமா இருக்கிறதா? மாண்டியாவுல ஒரு டாக்டர் சொன்னாங்க. தப்பு தப்பா சொல்லியிருக்காங்க. எதுக்கும் யூரின் பரிசோதனை பண்ணிடலாம். நாளைக்கு காலையில வந்தியன்னா யூரின் பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுக்கலாம். கொஞ்சம் அனீமிக்கா இருக்கிற. வேணிக்கு இத்தனை நாட்களுக்கு பின் லேசாக சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப thanks doctor. எனக்கு உள்ளுக்குள்ள துருதுருன்னு ஏதோ சொல்லுச்சு. ஒரு நாள் மாத்திரையை விட்டுட்டோமோன்னு பயமாயிருச்சு. முதல்ல நம்பிக்கை இல்ல, உங்ககிட்ட காட்டி நிச்சயப்படுத்திக்கலாம்னு நினைச்சேன். வேணி வெளியே வந்ததும், மஞ்சு இல்லன்னுட்டாங்க டாக்டர் என்றாள் சந்தோஷத்துடன். என்ன இல்ல? நான் கர்ப்பமா இருக்கிறதா மாண்டியால சொன்னது தப்புன்னு சொல்லிட்டாங்க. அதனால அந்த ஆளு ராசுகிட்டையா பிள்ளை பத்துக்குவேன்? ஏன் வேணி, ராசு அண்ணன் என்ன பண்ணிட்டாரு? எல்லாம் சேர்ந்துகிட்டு மூணு பேரும் சேர்ந்துகிட்டு சேர்ந்துகிட்டு அப்புறம் சொல்றேன் வா, இப்ப வீட்டுக்கு போலாம். நீ நடந்துக்கிற விதமே சரியில்லை. போலீஸ் ஸ்டேஷன்கிற, லேடி டாக்டருங்கிற. வேணியும் மஞ்சுவும் வீடு திரும்பிய போது வேல்முத்துவை போலீஸ் ஜீப்பில் ஏற்றி கொண்டிருந்தார்கள். முத்து களைத்தது போல இருந்தான். அவன் கழுத்தில் துண்டு சுற்றி ஒரு கான்ஸ்டபிள் அவனை அழைத்து வந்தபோது சாதுவாக வந்தான். பரிமளாதான் அலறிக் கொண்டிருந்தாள். வேணியை பார்த்து, வாடிமா, பெத்த தகப்பனையே காட்டி கொடுத்த சிறுக்கி என்று அவளை நோக்கி துப்பினாள். வேணி விவரம் அறியாது திகைத்தாள். பாவாவை போலீசார் எங்கே அழைத்துச் செல்கிறார்கள் என்பது தெரியவில்லை. பரிமளாதான் கெடுத்தியே கெடுத்தியே பாவி என்று தரையில் உட்கார்ந்து கொண்டு அழுதாள். மஞ்சு, என்ன ஆச்சுன்னு தெரியல, போய் விசாரிச்சுட்டு வரியா என்றாள் வேணி. சரி வேணி என்றான் மஞ்சு. எப்போதும் போல் விசுவாசத்துடன் அவன் கிளம்பிச் செல்ல பரிமளா, நாசமா போவியா நீ, நல்லா இருப்பியா நீ, பெத்த அப்பனை புகார் சொல்லி போலீஸுக்கு அனுப்பிச்சிட்டியே, சொந்தக்காரங்களே யமனா வரணுமா, நான் என்ன குற்றம் பண்ணேடி உனக்கு, ஏன் தாலிய பறிக்கிறியே என்று பலவாறு சொல்லிக்கொண்டு புலம்பி அழுதாள். அண்டை அசலில் வந்து விசாரித்த எல்லோரிடமும் வேணி செய்த அக்கிரமத்தை பற்றி புகார் சொன்னாள். வேணிக்கு தான் என்ன அக்கிரமம் செய்தோம் என்பது சரியாக விளங்கவில்லை. குட்டியை ஒரு பையன் மோட்டார் சைக்கிளில் கொண்டு வந்து விட்டுவிட்டு அப்புறம் பார்க்கிறேன் என்று இங்கிலீஷில் கையசைத்து விட்டு புறப்பட்டான். குட்டியின் அருகே சென்ட் வாசனை அடித்தது. குட்டி இங்க வா என்றாள் வேணி. பரிமளா, அவகிட்ட சேராத குட்டி, அவ சொந்த அப்பாவையே காட்டி கொடுத்தவ, உங்க அப்பாவை ஜெயில்காரங்க புடிச்சிட்டு போயிட்டாங்க என்றாள். குட்டி வேணியை பார்த்தாள். அக்கா அப்படியா? குட்டி மார்பை பெரிதாக காட்டும் உத்தேசத்தில் பிரா எல்லாம் போட்டுக் கொண்டிருந்தாள். உதட்டில் சாயம் போட்டிருந்தாள். கைப்பை வைத்திருந்தாள். ஒரு வருடத்தில் அவள் எட்டு வயது தாண்டி விட்டது போல தோன்றியது. கன்னத்தில் பருக்கள் தோன்றி இருந்தன. கன்னட சினிமா பாட்டை முணுமுணுத்துக் கொண்டிருந்தாள். இங்க வா, உன்னை பல கேள்விங்க கேட்கணும் என்றாள் வேணி. போக்கா, எப்ப பார்த்தாலும் இதேதான் உனக்கு. பரிமளா, திங்கிறதுக்கு தான் வச்சிருக்கீங்களா? ஏன் இன்னும் அழுதுகிட்டே இருக்கீங்க? தமிழ் எங்க? எல்லாம் உங்க அக்கா செஞ்ச தப்பு. குட்டி, நீ இதுல எல்லாம் தலையிடாத. ஒழுங்கா படிக்காம கண்ட பையங்க கூட ஊர் சுத்துறியே, அதை எப்ப நிறுத்த போற சொல்லு. ஆரம்பிச்சாச்சா வேதாந்தம். அப்போது மஞ்சு வேகமாக ஓடி வந்தான். இது மட்டும் யாரா, நீ கல்யாணம் கட்டிக்கிட்டவ இந்த ஆளோட சுத்துற என்ன மஞ்சு? வேணி கேட்டாள். வேணி, விஷயம் ரொம்ப தீவிரமாயிருச்சு. என்ன மஞ்சு? முனியப்பான்னு ஒருத்தர் உங்க அப்பா கூடவும் ராசு அண்ணன் கூடவும் சிநேகிதமா இருந்தாரா? என்ன மஞ்சு சொல்ற, எனக்கு புரியவே இல்லையே. வேணி, நீ சந்தேகப்பட்டது சரியா போச்சு. என்ன சந்தேகப்பட்டேன்? எதுக்கு? வேணி, என் கூட வரியா? அந்த காட்சியை தாங்கிக்க மனசுல திராணி இருக்குமா உனக்கு? என்ன சொல்ற மஞ்சு? ஆனந்த கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி என்றாள் வேணி உற்சாக பிரபாகத்துடன். போலீஸ்காரங்க தோண்டிட்டாங்க. போலீஸ்காரங்க தோண்டிட்டாங்களா? அப்படின்னா? மைதானம் இல்ல மைதானம், அங்க வரப்புல பைப்பு போட தோண்டினாங்களாம் குழி. அதுக்குள்ள வேணியை கால்ஃப் மைதானத்தின் விளிம்புக்கு அழைத்துச் சென்றான். வேல்முத்துவின் கடை மூலையில் இருந்த சுமார் முன்னூறு அடி தள்ளி இருந்தது அந்த இடம். மைதான விளிம்பில் அடர்ந்த மடங்கள் மரங்கள் இருந்தன. பைப்பு போடுவதற்காக வெட்டப்பட்டிருந்த குழி சமீபத்தில்தான் மூடியிருந்ததால் அதன் சுவடு மட்டும் பழுப்பாக இருந்தது. ஜீப் நின்று கொண்டிருக்க அருகே அதன் மண்டை விளக்கை தரையை நோக்கி தழைத்திருந்தார்கள். கீழே வெள்ளை துணி போட்டு ஒரு ஊட உடல் மூடப்பட்டிருந்தது. வேணி அதை அணுகும்போது கை கால்களை உதறினாள். ஆனந்தின் எஜமானர் வீட்டில் இருந்த பல பேர் இருந்தார்கள். கீழே கிடந்த உடல் மிகுதியாக கெட்டு போயிருந்த நாற்றம் அடித்தது. காது ஓட்டைகளின் வழியே பூச்சிகள் போய்க் கொண்டிருக்க, கன்னம் ஒட்டியிருக்க, ஒரு பக்கமே திருந்தாலும் அதை அடையாளம் கண்டு கொள்வதில் வேணிக்கு சிரமம் இருக்கவில்லை. ஆனந்த் என்று அப்படியே அருகில் உட்கார்ந்து கொண்டு கதறினாள். ஆனந்த், ஆனந்த், யார் உன்னை இந்த மாதிரி செஞ்சுட்டாங்க? ஆனந்த், ஆனந்த், உன்னை கல்யாணம் பண்ணிக்கத்தாம்மா போயிருந்தான் அன்னைக்கு. அப்ப காணாம போனவனை இப்பதாம்மா பாக்குறேன். பாத்தியா உன்னை ஆசைப்பட்டதுக்கு இவனுக்கு கிடைச்ச தண்டனைய? இல்ல இல்ல என்று ஆத்திரத்துடன் போலீஸ் இன்ஸ்பெக்டரை பார்த்தாள். அவர், இதாமா ஆனந்து, சந்தேகமே இல்ல, பாக்கெட்ல சீட்டு இருந்தது, மத்த அடையாளங்கள் பொருந்தது என்றார். இது எப்படி ஆச்சு? எப்படி ஆச்சு? கொன்னு போட்டிருக்காங்க. யாரு? எங்க அப்பனா? உங்க அப்பா மட்டும் இல்ல, மூணு நாலு பேர் அதுல ஈடுபட்டிருக்காங்க. முக்கியமா உன் புருஷன், உன் அப்பன், அப்புறம் முனியப்பா. உன் அப்பன் எல்லாத்தையும் கக்கிட்டான். அதுக்கப்புறம் பேட்டரவுடி சின்னான்னு ஒருத்தன். நாலு பேரும் என்ன செஞ்சாங்க என் ஆனந்த? உன்னை கல்யாணம் செய்யறதுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை பத்தி கேட்கறதுக்காக இவனை கூப்பிட்டு அனுப்பிச்சிருக்காங்க. அல்லது அவன் வந்திருக்கலாம். வந்தவனை மைதானத்தோட ஓரத்துக்கு அழைச்சிட்டு போய் போய் கழு கவுத்த வச்சு கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டு குழிக்குள்ள போட்டு மூட்டாங்க. இவங்க அதிர்ஷ்டத்தை பாரு, மறுநாளே காவேரி தண்ணீர் திட்டக்காரங்க வந்து குழிய மூடிட்டாங்க. மூணு பேரும் சேர்ந்து சதி பண்ணியிருக்கிறாங்க. ஆமா, ஆனந்துக்கு உன்னை கல்யாணம் கட்டி வைக்க சம்மதம் இல்லையா அவங்க அப்பனுக்கு? சம்மதம் இருந்தாலும் எங்க அப்பா ராசுகிட்ட வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு என்னை கல்யாணம் கட்டி கொடுக்கறதா சத்தியம் கொடுத்துட்டாரு. ஆம்புலன்ஸ் வந்தது. பரிசோதனைக்காக உடல் வண்டியில் வைக்கப்பட்டது. வேணி கதறினாள். வண்டியின் அந்த உடலின் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டாள். அதையே பார்ப்பதில் அவளுக்கு எந்த விதமான அருவருப்பும் இல்லை. இத்தனை நாட்கள் புதைந்து கிடந்தும் அந்த உடல் பயங்கரமாக இல்லை. ஒரு பக்கம்தான் அதிகமாக நாசமாகி இருந்தது. ஆனந்த் அணிந்திருந்த அந்த எவர் சில்வர் மோதிரம் அவளுக்கு கடந்த காலங்களை நினைவுபடுத்தியது. வேணி, ஸ்டேஷன்ல வந்து வாக்குமூலம் கொடுப்பீங்களா? கொடுக்கிறேன் என்றாள் வேணி, சிறிதும் தயக்கமில்லாமல். இதனால உங்க அப்பாவுக்கும் புருஷனுக்கும் ஆயுள் தண்டனை கிடைக்கலாம். கிடைக்கட்டும் என்றாள் விரக்தியுடன். அவளுடன் போலீஸ் நிலையத்தில் வேல்முத்துவும் முனியப்பாவும் உட்கார்ந்திருக்க பரிமளா முத்துவின் முதுகை தடவி கொண்டிருந்தாள். வரா பாரு, கொல்லிவா பிசாசு. வேணி கவனிக்கவில்லை. பாவாவையே பார்த்தாள். அவள் கண்களில் அடிபட்ட பார்வை தெரிந்தது. பாவா, இப்ப எல்லாருக்கும் திருப்தி தானே? என் மனசை போட்டு உடைச்சிங்க, கடன்காரனுக்கு என்னை வித்தீங்க, எங்க அம்மா செத்து போறப்ப சொன்னதை நூத்துக்கு நூறு மெய்யாக்கிட்டீங்களே பாவா. மண்ணு மண்ணு என்றான் வேல்முத்து. கையை துளைத்து கொண்டான். கையை வெறித்து பார்த்தான். நீங்க என்ன செஞ்சாலும் உங்க கை சுத்தமாவாது பாவா. மண்ணோ ரத்தக்கரையோ விலகாது. பார்த்துட்டே இருங்க பாவா. முனியப்பா பெஞ்சில் தலை மீது கை வைத்து உட்கார்ந்திருந்தான். ராசுவுக்கு ஆள் போயிருக்கு மாண்டியாவுக்கு. இந்நேரம் அரெஸ்ட் ஆயிருக்கணும். நாங்களும் எங்கெல்லாமோ அந்த ஆளை தேடுறோம். கேஸை க்ளோஸ் பண்ணிடலான்னு பல முறை தீர்மானிச்சோம். இன்ஸ்பெக்டர் தான் விடாப்பிடியா கூடவே கூடாதுன்னுட்டாரு. இப்போ தற்செயலா கண்டுபிடிச்சிட்டோம்ல. மஞ்சு, அப்ப ராசு அண்ணனும் இதுல உண்டா வேணி என்று கேட்டான். ஆமாம் என்று தலையாட்டினாள் வேணி. குட்டி அழுது கொண்டே ஒரு மூலையிலிருந்து புறப்பட்டு, அக்கா பாவாவை கைது பண்ணிட்டாங்கன்னா நான் எங்க போறதுக்கா, வேண்டான்னு சொல்லியிருக்கா. நீ சும்மாரு, உனக்கு தெரியாது என்று மஞ்சு அதட்டினான். இந்நேரம் கிடங்குக்கு அனுப்பிச்சிருப்பாங்கல்ல. யார சொல்ற வேணி? ஆனந்த். யாருக்கு தெரியும், போன யா ஆளை யாரும் உயிர்ப்பிக்க போறதில்ல. வேல்முத்து வெற்று பார்வை பார்த்து கொண்டு பெஞ்சில் உட்கார்ந்தவன் அருகே வேணியை அழைத்தான். இப்படி வாம்மா. வேணி இங்கிருந்தே சத்தம் போட்டாள். என்ன மூஞ்சிய வச்சுக்கிட்டு நீங்கெல்லாம் என்ன கூப்பிட முடியும்? பரிமளா, நீயும் தானே அதுல உடந்த. குட்டிய கூட பயன்படுத்திக்கிட்டீங்களா? ஐயோ என்ன அக்கா இது? உன்னையும் கூட இந்த கொலையில பயன்படுத்தியிருப்பாங்க. அப்பேற்பட்ட கிராதகங்க இவங்க. சொல்லாதக்கா. வேணி வாசலை பார்த்து கொண்டிருந்தாள். இன்ஸ்பெக்டர் அவளிடம் வந்து, உனக்கு தாலி கட்டின புருஷன், பெத்த அப்பன் ரெண்டு பேரையும் காட்டி கொடுக்க தைரியமா முன்வந்தியே, ரொம்ப thanks. இந்த ஆளுங்களுக்கு தண்டனை கொடுத்துதான் ஆகணும். முனியப்பா சொன்னானே, ஒருத்தன் புடிச்சுக்கிட்டானா, இன்னொருத்தன் கைத்த கழுத்துல கத்துனானா, ரெண்டு பேரும் இருக்குனாங்களாம். கால் கையெல்லாம் துடிச்சுச்சான். அப்புறம் மம்பட்டி கடப்பாரை கொண்டு வந்திருக்காங்க.
ஆனந்த் உனக்காக கொண்டாந்திருந்த பொருட்களையும் விடாம பொறுக்கி வீட்டுல வச்சிருக்கான் உங்க அப்பன். உனக்கு சீதனமா கொடுக்கவா? இந்த பொம்பளை கூட உண்டு போல என்று பரிமளாவை காட்டினாள் வேணி. எல்லா விஷயமும் நாலு தட்டு தட்டுனா கக்கிருவாங்க. அப்போது ஜீப்பில் கோவிந்தராசு கொண்டு வரப்பட்டான். ராசு நேராக வேணிக்கு அருகில் வந்தான். அவள் தன் புருஷனையே கண் கொட்டாமல் பார்க்க, வேணி என்ன இது? என்ன எதுக்காக கைது பண்ணியிருக்காங்க? நீ தான் ஏதோ காட்டி கொடுத்தியா? விவரமே புரியல வேணி, சொல்லு என்னாச்சு? தெரியாத மாதிரி கேட்காதீங்க. உங்க எல்லாருக்குமே ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால அந்த தெரிஞ்ச விஷயம் எனக்கு இப்பதான் தெரிஞ்சது. மஞ்சு, என்ன இதெல்லாம் நீ சொல்லி கொடுத்தியா? இல்லன்ன, அவங்களே கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன கண்டுபிடிச்சாங்க? வேணி தெளிவாக சொன்னாள். நீ, எங்க அப்ப, முனியப்பா, பரிமளா எல்லாரும் சேர்ந்துகிட்டு ஆனந்த கொலை பண்ணிட்டு அவனை மைதானத்துல புதைச்சதை கண்டுபிடிச்சாச்சு என்றாள். ஐயோ, என்ன இது ஒரு அபாண்டம் இன்ஸ்பெக்டர், இதை நீங்க நம்புறீங்களா என்ன? ஆனந்த கொண்டு வந்து காட்டிடு, கேஸை விட்டுருவோம் என்றார் இன்ஸ்பெக்டர். எனக்கு அந்த ஆனந்த் யாருன்னே தெரியாதுயா. அந்த பொண்ணு என் சொந்த பொண்டாட்டி, ஏதோ உளருதுன்னு. உளரவே இல்லை, தெளிவாத்தான் இருக்குது. அடிகிராதகி, கட்டின புருஷனுக்கு துரோகம் பண்ணுவியா? வேணி அவனை புன்னகையுடன் பார்த்து கொண்டிருக்க இன்ஸ்பெக்டரை தனியாக அழைத்து ராசு பேசினான். எனக்கு கங்க நஞ்சப்பாவை தெரியும். இந்த கேஸு எப்படி செல்லுபடியாகுங்கிறீங்க? ஏதோ பிரேதமா எங்கேயோ கோல்ஃப் மைதானத்துல இருந்துச்சான், அதை எப்படி அந்த ஆளுன்னு சொல்ல போகும்? இது நியாயமா? யோசிச்சு பாருங்க. கங்க நஞ்சப்பா தெரியும்ல, நம்ம தொகுதி எம்எல்ஏ. சரி வரீங்களா என்றார் இன்ஸ்பெக்டர் அலட்டி கொள்ளாமல். மஞ்சு சொல்லுடா, என்கிட்ட வாலாட்டினவங்கெல்லாம் என்ன ஆனாங்கன்னு. மஞ்சு சும்மா இருக்க இன்ஸ்பெக்டர், இங்க பாருங்க, பயமுறுத்தி பிரயோஜனம் இல்லை. உங்களை சட்டப்படி மேஜிஸ்ட்ரேட் கிட்ட பெர்மிஷன் வாங்கி போலீஸ் கஸ்டடியில வச்சிட போறோம். நீங்க லாயரை பார்க்க அனுமதி தரோம். அந்த ஆள்கிட்ட விவரமா சொல்லுங்க. டேய் என்னடா சும்மா பார்த்துட்டு இருக்கிற, விளங்க மாட்டுடா. எல்லாருக்குங்களா? ஆமாடா. பரிமளா கதறினாள். ஐயா ஐயா, கையில புள்ளையா, கையில புள்ளையா, வேணி வேணி சொல்லுமா, என்ன உற்றும்படியா? தமிழும் கதறினான். குட்டியும் கதறினாள். அக்கா சொல்லுக்கா, உற்றும்படியா சொல்லுங்கக்கா. போலீஸ்காரங்க கேட்க மாட்டாங்கம்மா. குட்டி உனக்கு தெரியாது, இப்போ இவங்களை பார்த்தா பரிதாபமா தான் இருக்கும். ஆனந்த் ஞாபகம் இருக்குதுல்ல? இருக்குக்கா. அந்த ஆளை இவங்க எல்லாருமா சேர்ந்து பேசி வச்சுக்கிட்டு உயிர் துடி துடிக்க கழுத்தை நெரிச்சு கொலை செஞ்சு புதைச்சிருக்காங்க தெரியும்ல? குட்டி பேசாமல் இருக்க பரிமளா, ஐயோ நான் அதுல சேரவே இல்லைங்க, என் குழந்தைய காப்பாத்துங்க, நான் இதுல இல்லவே இல்லைங்க. பின்ன யாருமா இருந்தாங்க என்று இன்ஸ்பெக்டர் கேட்க, முனியப்பா, ராசு, அப்புறம் இவரு. நான் மைதானத்துல வெளியே மூலையில யாராவது வராங்களான்னு பாத்துக்கிட்டு இருந்தேன் இவங்க புதைக்கையில. பரிமளா பாவி என்று கத்தினான் ராசு. வேல்முத்து இவை அனைத்தையும் பார்த்து கொண்டே இருந்தவன், இன்ஸ்பெக்டர் இங்க வாங்க, நான் விவரமா சொல்றேன் என்றான்.
ராசுவின் கையில் விலங்கு மாட்டும் போது அவன் வேணியையே கண்கொட்டாமல் பார்த்து கொண்டு மெல்ல பேசினான். அப்படியா சேதி, கட்டின புருஷனையே காட்டி கொடுப்பியா நீ? எல்லாம் உன் மேல ஆசை வச்சு தாண்டி செஞ்சேன். உனக்காக ஊரை விட்டு அந்தஸ்தை விட்டு காத்திருந்தேன்டி என்றவன், இன்ஸ்பெக்டர் நான் யாரு தெரியும்ல, மஞ்சுவை கேட்டு பாருங்க, மாண்டியால எவ்வளவு காவு விழுந்திருக்குன்னு. யோ, அதெல்லாம் போலீஸ் ஸ்டேஷனாண்ட சொல்லக்கூடாதியா என்று போலீஸ் அதிகாரி அதட்டினார். வேல்முத்து கைவிலங்கு மாட்டும் போது கண்ணில் வெள்ளமாக கண்ணீர் உதிர, வேணி என்னை மன்னிச்சிருமா என்றான். பரிமளாவை ஒரு பெண் கான்ஸ்டபிள் அழைத்துச் செல்ல முற்படும் போது, அவங்கள இப்ப வேண்டாம் சித்ராமா என்றார் இன்ஸ்பெக்டர். வேணி காவல் நிலையத்தை விட்டு மஞ்சுவுடன் வெளியே வந்தபோது இன்ஸ்பெக்டர் கூட வந்தார். வேணி, உன் தைரியத்தை பாராட்டுறேன். மற்ற பொண்ணுங்க இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. தகப்பன் புருஷன் எல்லாருக்கும் விரோதமா நியாயத்துக்கு உதவி செஞ்ச செய்ய வந்த பாரு, அது ரொம்ப தியாகம் வேணி. உன் அவதி தொட முடியறதில்ல. போலீஸுக்கு ரொம்ப முக்கியமான சாட்சி நீ தான். உன்னால கோர்ட்டுக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுக்க முடியுமா சொல்லு? அவங்க வக்கீலு கண்டபடி கேள்விங்கள்லாம் கேட்பாங்க, அதை சமாளிக்கணும். இதுக்கெல்லாம் நீ தயாரா வேணி சொல்லு? வேணி தயார் என்றாள் லேசாக. பரிமளா முகத்தை துடைத்து கொண்டு வெளியே வந்தாள். குட்டி குழந்தை தமிழை அழைத்து கொண்டு வெளியே வந்தாள். என்ன ஒரு கொடுமைக்காரி பாத்தியா உங்க அக்கா, எதுக்காக இப்படி செய்றா? இப்ப கூட லேட்டு இல்லைங்கிறாங்க. நீ சாட்சி சொன்னாதான் அவங்களால எதுவும் நிரூபிக்க முடியுமா? நீ சொல்லலைன்னா உன் புருஷனையும் அப்பனையும் விடுதலை பண்ணிடுவாங்களாம். ஏன் இந்த பிடிவாதம்? அவன் போறவன் போயிட்டான், இருக்கிறவங்க சந்தோஷமா? அப்படி பார்த்தா சட்டம் தண்டனை எல்லாம் எதுக்கு இருக்குதுங்க என்றான் மஞ்சு. சும்மாறா, இது எனக்கும் என் பொண்ணுக்கும் உள்ள விவகாரம். பரிமளா, நீ என்ன சொன்னாலும் நான் மனசு மாற மாட்டேன் என்றாள் வேணி. ஜெயில உங்க அப்பா செத்துருவாரு, எனக்கு மாங்கல்ய பிச்சை கொடு வேணி, வேணி என் பொண்ணே. நடு ரோட்டில் பரிமளா அவள் காலை கட்டி கொண்டு அழுதாள். போகிற வருகிறவர்கள் எல்லாம் வேடிக்கை பார்க்க வேணி அவள் அழுவதை ஆர்வத்துடன் பார்த்தாள். குட்டியும் லேசாக அழ, பரிமளா, அந்தாள கழுத்து நெரிக்கிறப்ப பார்த்துட்டு தானே இருந்த? ஐயோ நான் பார்க்கல வேணி, ரொம்ப தூரத்துல இட்டுட்டு போனாங்க. மைதானத்துக்குள்ள இதெல்லாம் நடந்தது. எனக்கும் அந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. சொந்த பொண்ணா இருந்தா இப்படி செய்வியா சொல்லு? கடன் தொல்லைக்காக என்னை விற்க சம்மதிப்பீங்களா? அதுக்காக கொலை பாதகம் செய்ய உடந்தியா இருப்பியா சொல்லு பரிமளா? தப்பு தப்பாயிடுச்சுமா. ஆம்பளைங்களா சேர்ந்து முடிவெடுக்கிறாங்க, நாம பொட்ட ஜன்மம் என்ன செய்ய முடியும்? எதிர்த்து ஒரு வார்த்தை பேசுனியா? பேசுனா கொன்னுல போடுவாங்க. வேணி, புள்ளையையும் உன் தங்கச்சியும் எப்படி காப்பாற்ற முடியும் சொல்லு? உனக்கு பணம் சம்பாதிக்க எவ்வளையோ வழிங்கள்லாம் தெரியும். பரிமளா, என் தங்கச்சியை நான் காப்பாத்திக்கிறேன். உன் மாதிரி என் புருஷனும் தான் ஜெயிலுக்கு போயிருக்கான். குட்டி, அக்கா கிட்ட சொல்லுமா. அக்கா, இந்த தடவை மன்னிச்சிருக்கா, பாவம் பாவம்க்கா, செத்து போயிடுவாரு, உடம்பு ரொம்ப மோசமா இருக்காங்க. குட்டி, நீ நிஜமா சொல்றியா நான் இவங்களை விட்டுறணும்னு? அவங்க செஞ்ச குற்றத்தை மன்னிக்கணுங்கிறியா குட்டி சொல்லு? குட்டி கொஞ்ச நேரம் மௌனமாக இருந்துவிட்டு, சொல்ல தெரியலக்கா என்றாள். மஞ்சு, நீ சொல்லு.
வேணி, நீ செஞ்சது சரிதான், கவலைப்படாத வேணி, உன்னையும் குட்டியும் நானே காப்பாத்துறேன். பரிமளா, நீ கூட வந்துரு, நான் வேலை பார்த்து உங்களையெல்லாம் வச்சு காப்பாத்துறேன். பரிமளா, என் தீர்மானத்தை மாத்தவே முடியாது. அநியாயமா ஒரு அப்பாவிய சதி செஞ்சு கொன்னு போட்டுட்டு யாரும் தப்பிக்க முடிஞ்சதுன்னு எவரும் எதையும் நம்ப மாட்டாங்க. ஒரு நியாயம் இருக்குது, அதுக்கு நாம எல்லாம் கட்டுப்பட்டு தான் ஆகணும். மஞ்சு, வேணி, உன் மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை என்றான். அக்கா என்று குட்டி அவள் கையை பற்றி கொண்டு, நீ சொல்றபடி கேட்கறேன்க்கா, பள்ளிக்கூடத்துக்கு போறேன் என்றாள். பரிமளா கண்ணீரை துடைத்து கொண்டு, ஆமா வேணி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கடையை துவங்கிடலாம் மறுபடியும் என்றாள். ஆண் பிள்ளை துணை வேண்டாமா என்றான் மஞ்சு. அது கூட சரிதான் என்றாள் பரிமளா. மஞ்சு வேணி என்று அன்பாக பரிவாக அழைத்தான். வேணி திரும்பினா. என்னய்யா, நான் தான் உன் காதலன், என்னை ஏத்துப்பியா? உனக்கு எப்ப சம்மதமோ அப்ப கல்யாணம் கட்டிக்கலாம். தெரு மத்தியில் பட்டை பட்டையாக போட்டிருந்த இடத்தில் நால்வரும் நின்றார்கள். பச்சை விளக்குக்காக காத்திருந்தார்கள். என் காதலன் செத்து போயிட்டான்யா, அவனை கொன்னுட்டு என் புருஷன் ஜெயிலுக்கு போறான். என்ன அவ்வளவு தூரம் விருப்பப்பட்டு என் அப்பனுக்கு கடன் கொடுத்து எனக்காக காத்திருந்து அதையே குறியா வச்சுக்கிட்டு அதுக்கு இடைஞ்சலா வந்தவனை கொலை பண்ற வரைக்கும் என் மேல ஆசை வச்சுட்டு போயிருக்கானே கோவிந்தராஜு, அவன்தான் காதலன் இப்போ எனக்கு. அவன் ஜெயில இருந்து திரும்பி வர வரைக்கும் காத்திருக்க போறேன். வா பரிமளா வா, குட்டி வீட்டுக்கு போவோம், காலையில கடையை துவங்கணும் மறுபடி என்றாள் வேணி. பச்சை விளக்கு கிடைத்தது. மஞ்சு பிரமித்து நிற்க அவர்கள் மூவரும் குழந்தையுடன் சாலையை கடந்து சென்றனர்.